ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னை வந்து ஏலத்தில் வந்து ரிலீஸ் பண்ணதுக்கு கண்டிப்பாக வந்து KKR வந்து வருத்தப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து mitchell starc வந்து பேசியிருக்காரு. STARC மாதிரி ஒரு பவுலர் வந்து நியூ பாலில் கண்டிப்பாக வந்து ஒரு டேஞ்சரஸாக வந்து இருப்பார். அது வந்து டி டுவெண்ட்டியோ இல்லை ஓடிஐயோ அப்படி இல்லைனா வந்து டெஸ்ட் cricket டோ எதுவாக இருந்தாலும் அந்த மூணு ஃபார்மேட்லேயுமே பார்த்தீங்கன்னா STARC வந்து எப்படி இருந்தாலுமே வந்து விக்கெட்ஸ் எடுத்துருவார். ஒரு முக்கியமான விக்கெட்டை அந்த ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை உடச்சிருவார், ஏதோ ஒரு விஷயத்தை வந்து பண்ணிடுவார். அந்த மாதிரி சூழலில் அடித்து பிடிச்சி பார்த்தீங்கன்னா கம்பீர் வந்து KKR அணிக்கு திரும்ப மென்டராக வந்த பிறகு STARC வந்து இருபத்தி நாலே முக்கால் கோடி ரூபாய்க்கு வந்து வாங்கினாங்க. எந்த ஒரு வீரருமே இந்த நடந்து முடிந்த மெகா ஆக்ஷனுக்கு முன்பாக இவ்வளோ தொகைக்கு வந்து எந்த ஒரு பிளேயருமே வந்து ஏலம் வந்து போகலை. அப்படி இருக்கிறப்ப வந்து STARC வந்து இவ்வளோ கோடி ரூபாய் கொடுத்து இது வந்து எடுக்கணுமா, இது வந்து தேவைதானா, வேறு ஏதோ நல்ல பிளேயர் எடுத்துகிட்டு போயிடலாமே, STARCக்கு வந்து இது வந்து ரொம்ப அதிகமான தொகை அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து கம்பீர் மேலே வந்து விமர்சனம் வந்து பண்ணாங்க. அதேமாதிரி STARC ஓவரில் வந்து பிரித்து எடுத்தாங்க. ஆரம்பத்தில் அந்த பிளே ஆஃபுக்கு முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா STARC ஓவரில் தான் அதிகமான ரன்களை எதிரணி வந்து குவிப்பாங்க. அப்போ வந்து கம்பீர் எடுத்த முடிவு வந்து தப்பு, இது வந்து ஒர்த்தில் STARC, இந்தியன் கண்டிஷனுக்கெல்லாம் அவர் வந்து செட் ஆக மாட்டார் அப்படிங்கிற மாதிரி பல விமர்சனங்கள் STARC மேலே வந்துச்சு. ஆனால் வந்து STARCகை எடுத்தது தான் KKRக்கு வந்து முக்கியமான ஒன்றா ஒன்றா எப்போ மாறுச்சு அப்படின்னா அந்த பிளே ஆஃபில் தான். அதிலே வந்து குவாலிஃபயர் ஒன் போட்டி ஃபைனலில் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு பர்ஃபார்மன்ஸை STARC வந்து கொடுத்தாரு. குவாலிஃபயர் ஒன் வந்து KKRக்கும் எஸ்ஆர்ஹெச்சுக்கும் வந்து நடந்துச்சு. அதில் வந்து ட்ரேவிஸ் ஹெட்டை பார்த்தீங்கன்னா டக் அவுட் ஆக்குனார் STARC. அவர் அவுட் ஆக்குனதோட மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நல்ல விக்கெட்ஸும் வந்து எடுத்தார். நாலு ஓவர் போட்டு முப்பத்தி நாலு ரன்னை விட்டு கொடுத்து மூணு விக்கெட்ஸ் வந்து STARC வந்து கைப்பற்றினார். ஸ்டார்க்கினுடைய மிரட்டலான பவுலிங்னால தான் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் அணி வந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுக்கே வந்து ஆல் அவுட் ஆக்கியிருப்பாங்க. ஹெட்டு மட்டும் இல்லாமல் நிதிஷ் ரெட்டியை வந்து STARC வந்து அவுட் ஆக்கியிருப்பார். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சபாஸ் அகமதையுமே வந்து போல்ட் ஆக்கியிருப்பார். அப்போ வந்து அந்த இயர்லியராகவே வந்து அந்த ஒரு டக்கு டக்குன்னு வந்து ஒரு நாலு விக்கெட் வந்து எஸ்ஆர்ஹெச் அணியில் வந்து போயிருக்கும். அதுதான் வந்து அந்த அணி பேட்டிங் அந்த அணி இருந்த பேட்டிங் லைனப்புக்கு கண்டிப்பாக இரநூறு வந்து அடிச்சிருக்கணும். பட் STARC வந்து வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணிட்டார். இது வந்து குவாலிஃபயர் ஒன்னோட வந்து நிற்கல. ஃபைனல் போட்டியிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம அபிஷேக் சர்மா வந்து போல்ட் ஆக்கியிருப்பார். அபிஷேக் சர்மா மட்டும் இல்லாமல் ஃபைனல்லையும் ரெண்டு விக்கெட் எடுத்திருப்பார். மூணு ஓவர் போட்டு பதினாலு ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட் வந்து எடுத்திருப்பார். ராகுல் திரிபாதியை வந்து STARC வந்து அவுட் ஆக்கியிருப்பார். அப்போ வந்து அந்த பிளே ஆஃபு அந்த நாக் அவுட் கேம்ஸ்லாம் வந்து STARC வந்து மிரட்டலாக வந்து பர்ஃபார்ம் பண்ணார். அந்த அளவுக்கு வந்து இருபத்தி நாலே முக்கால் கோடிக்கு வந்து எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணியிருக்கணும். சரி, ஓகே, எவ்வளோ தொகைக்கு ரீட்டைன் பண்ண முடியாது அப்படின்னாலும் ஒரு ஆர்டிஎம் யூஸ் பண்ணி வந்து கம்மியான தொகைக்கு STARCகை உள்ளே எடுத்திருக்கணும். ஆனால் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. இப்போ STARC இது சம்மந்தமாக என்ன பேசுகிறார் அப்படின்னா, KKR மேனேஜ்மெண்ட்டு என்கிட்ட எதுவுமே வந்து பேசலை, ரீட்டைன் பண்ண போகிறாங்களா ஏலத்தில் ரிலீஸ் பண்ண போகிறாங்களான்னு எனக்கு வந்து தெரியலை. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஏலத்தில் ரிலீஸ் பண்ண பிறகு தான் எனக்கு வந்து தெரிஞ்சது. இதில் எனக்கு என்ன புரியலை அப்படின்னா, அந்தளவுக்கு அதிகமான தொகை கொடுத்து என்னை எடுத்தாங்க. பட் இப்போ ஒரே சீசனில் வந்து என்னோட தொகை வந்து ரொம்ப கம்மியாயிருச்சா, இல்லை என்னோட பர்ஃபார்மன்ஸ் வந்து குறைஞ்சி போச்சா, ஏன் வந்து என்னை வந்து ரீட்டைன் பண்ணலை அப்படின்னு வந்து தெரியல. பட் எந்த டீம் என்னை வந்து எடுத்தாங்களோ அவங்களுக்கு என்னோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜை கண்டிப்பாக நான் வந்து கொடுப்பேன். போன முறை KKR என் மேலே நம்பிக்கை வச்சு என்னை வந்து எடுத்தாங்க. ஸோ அதோட ரிசல்ட் வந்து பிளே ஆஃப் நாக் அவுட் கேம்ஸ்லாம் நான் வந்து கொடுத்தேன். அதேமாதிரி இப்போ டெல்லி என் மேலே நம்பிக்கை வச்சிருக்காங்க. டெல்லி அணி இது வரைக்கும் ஒரு முறை கூட வந்து கப்பு வாங்கினது கிடையாது. டெல்லி ஃப்ரான்ச்சைஸோடு சேர்ந்து நான் ஆடினதும் வந்து கிடையாது. முதன் முறையாக வந்து ஆட போகிறேன். கண்டிப்பாக KKR வந்து ஏன் இவர் ஏலத்தில் ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னு வருத்தப்படுற அளவுக்கு என்னுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்கும். என்னுடைய பவுலிங் தான் வந்து பேசும் அப்படிங்கிற மாதிரி STARC வந்து பேசியிருக்காரு. நன்றி.